ஏழாவது பாசுரம். பேணாத வலி அரக்கர் வெளிய அன்று பெரியவரை தோள் இர நெறித்து அன்று அவுணர்கோனை பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை பொருகடலுள் துயில் அமர்ந்த புள்ளூர்தியை ஊனாக பேய்முலை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உறைவான் உரைகின்றானை காணாது திரிதருவேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பேணாதவலி அரக்கர் மெலிய அன்று பெருவரை தோள் இர நெறித்து. இந்த அவுணர்கள்லாம் இவனை பேண மாட்டார்கள், இவனை சுவாமின்னு நினைக்க மாட்டான். அதான் பேணாத, இவனை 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 ஏற்றுக்கொள்ளாதவர்கள் புரிஞ்சுக்கோங்க. பேணாத பலியரக்கர் வெளிய அவர்கள் அழியும்படியாக அன்று ஒரு காலத்தில் என்ன பண்ணா பெருவரை தோள் இர நெறித்து அவர்கள் தோள் தோள்களெல்லாம் இற்று போகும்படியாக நெறித்துன்னா துன்புறுத்தி அழித்து அப்படின்னு சொல்லுது. புரியுதா? என்ன சொல்றார்? பேணாத வலி அரக்கர் வெளிய அன்று பெருவரை தோள் இர நெறித்து அன்று அவுணன் கோனை அவுணர்கோனை. இந்த இரணியனை சொல்றார். இன்னொரு அன்று போட்டிருக்கார். முதல்ல ஒரு அன்று போட்டிருக்கார், திருப்பி ஒரு அன்று எழுதியிருக்கார். அன்று அவுணர்கோன், ஏன்னா அது வேறு காலம் இது வேறு காலம் காமிக்கிறதுக்கோசரம். அன்று அவுணர்கோனை பூணாகம் பிளவெடுத்த, பூணான்னா நல்ல ஆபரணங்களை அணிந்து, பூணா ஆபரணங்கள் சொல்றோம், நகைகள்லாம் போட்டிருக்கார் அவர். அந்த அவனுடைய மார்பு பிளக்கும்படியாக பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை. போர்ல நல்லா சண்டை போடுறார் சுவாமி. சண்டை போட்டாலும் நல்லா போடுவார், பிரியங்காட்டினாலும் நல்லா காமிப்பார், அழிக்கணும்னு நினைச்சா சுத்தமாக அழிச்சிடுவார். அதான் போர் வல்லோன். போர் வல்லோனை பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை. முன்னாடியே பா பார்த்துருக்கோம் நாம. இரணியன் சுவாமிக்கு நிகரான நிகராயவன் எழுதியிருப்பார் முதல்ல. இவனுக்கு இவனுக்கு ஏற்றவன் அவன், சண்டை போடுறதுல ரொம்ப பலசாலி அவன். அதனால போர் வல்லோன், அவனை அழிக்கிறது கஷ்டம். அதனால போர் வல்லோனை பொருகடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை. பொருகடல்னா பொரு பொருத்தமான கடல், அவனுக்கேற்ற பெரிய கடல், அதில் தூங்கிட்டு இருக்கான் அவன். புள்ளூர்தியை, அவன் கருடனை வாகனமாக கொண்டிருக்கிறான். புள்ளூர்தியை, புள்ளூர்திங்கிற வார்த்தை கருடனை வாகனமாக கொண்டவன் எழுதியிருக்கான். பூணாகம் பிளவெடுத்த போர்வல்லோனை பொருகடலுள் துயில் அமர்ந்த புள்ளூர்தியை ஊனாகப் பேய் முலை நஞ்சு உண்டான் தன்னை, தனக்கு உணவாக பூதனையின் முலையை உண்டான் அப்படிங்கிறது இருக்கு. அதுல விஷம் வேற இருக்கு. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ஊனாகன்னா தன்னுடைய உணவாக. ஊனாக பேய் முலை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை. அவனை பற்றி நினைப்பவர்களுடைய மனத்தில் அவன் இருக்கிறான். உரைகின்றான். உரைகின்றான்னா அப்படியே உள்ள ரொம்ப நாள் அப்படியே இருக்கான், அங்கங்கெல்லாம் அவன் போறதில்லை. ஆனால் உரைகின்றாங்கிற வார்த்தை போட்டிருக்கார். உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரி தருவேன். எங்கே பார்க்கறதுன்னு தெரியாமல் நான் அங்கங்கே தேடின்னு இருந்தேன். காணாது திரி தருவேன், அவனை பார்க்கறதுக்கோசரம் இங்கே அங்கே தேடினேன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். பார்க்க முடியல, நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டேன் கிடைக்கல அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். காணாது திரி தருவேன், ஆனால் இப்போ கண்டு கொண்டேன், இப்போ பார்த்துட்டேன், கண்டு கொண்டேன் அடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? பேணாத வலியரக்கர் மெலிய அன்று பெருவரை தோள் இரநெறித்து அன்று அவுணர் கோடை பூணாகம் பிளவெடுத்த போர் வல்லோனை பொறுகடலுள் துயில் அமர்ந்த புள்ளூர்தியை ஊனாக பேய்முலை நஞ்சு உண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உரைகின்றானை காணாது திரிதருவேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.